வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். திருடப்பட்ட கோப்பில் அநுரவின் முதலீட்டு விவகாரம் விசாரணையில் சிக்கிய ஹல்லோலுவவின் கதை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தெரிய வந்துள்ள மேலும் பல தகவல்கள். தேசபந்துவின் முன்பிணை கோரிக்கையை நிராகரித்தது நீதிமன்றம். கமாண்டோ கவிஷ்கவை கொல்ல சிறைக்குள் கொண்டு செல்லப்பட்ட சயனட் குப்பி. இந்தியா சீனா இடையே எட்டப்பட்ட முக்கிய உடன்பாடுகள். உள்நாட்டு செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலும் பல தகவல்கள் தற்போது தெரிய வந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் நேற்றைய ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து இதன்போது வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ,
පාස්කු ඉරිදින ප්‍රහාරය සිදුවීමේදී ඒ ආණ්ඩුවේ තුන්වැනි හැටියට හිටපු සජිත් ප්‍රේමදාස, කාලයක් පොලිස් ඇමති හිටපු රංජිත් මත්තුම් බණ්ඩාර ඇතුළු කණ්ඩායම ගැනත් අපිට කියන්න තව දේවල් තියෙනවා. ප්‍රහාරය සිදුවෙන අවස්ථාවේ ආණ්ඩු බලය හොබවපු, එතනින් පස්සෙත් මාස ගාණක් ආණ්ඩු බලය හොබවපු අය කරපු පරීක්ෂණ මොනවද, අත්අඩංගුවට අය කවුද, මොනවද මේ පරීක්ෂණ සිද්ධ වුණේ කියන එක ගැන තව බොහෝ කරුණු එළිදරව් කරගැනීමේ හැකියාව දැන් පවතිනවා. ඉතින් ඒවට අවස්ථාවක් පාර්ලිමේන්තුවේ විපක්ෂය විසින් උදා කරලා දෙනවා නම් අපි හරි කැමතියි. මම කියන්නේ විපක්ෂයට කොහොම හරි කරලා ඔක්කොම එකතු වෙලා විශ්වාස භංගය පාර්ලිමේන්තුවට අරගෙන එන්න. එතකොට අපිට පුළුවන් මේ ගැන විවාද කරන්න.
சஜித் பிரேமதாச உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்து விவாதம் நடத்தப்படுமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னோக்கி செல்கின்றன. முன்னதாக தாக்குதல் தொடர்பில் பாராளுமன்றில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களுக்கும் மேலதிகமாக தற்போது பல தகவல்களை வெளிப்படுத்த முடியும். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அப்போதைய அரசாங்கத்தின் மூன்றாவது முக்கியஸ்தராக சஜித் பிரேமதாசவும் சிறிது காலம் போலீஸ் திணைக்களத்திற்கு பொறுப்பான அமைச்சராக ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இருந்தனர். மேலும் இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்திய அரசு உள்ளதாக தாம் ஒருபோதும் கூறவில்லை. எனினும் அங்குள்ள சில பயங்கரவாத குழுக்கள் தாக்குதலின் பின்னணியில் இருந்திருக்க கூடும் என்றே குறிப்பிடப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
මේ පරීක්ෂණය සම්බන්ධයෙන් සමහර ලබා දෙන කට උතර ඔබ කියවලා බලන්න. ඉන්දියාව රාජ්‍යයක් හැටියට මේකත් එක්ක ඉන්නවා කියන එකට අපි කිව්වේ නෑ කවදාවත්. ඉතින් සමහර ඉන්න කණ්ඩායම් එක ඒ ඒ ඒවා ඉන්න ත්‍රස්තවාදී කණ්ඩායම් වලට සම්බන්ධකම් තිබෙන්නට පුළුවන්. ඒක තමයි අදහස් කරන්නේ.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மக்கள் தொடர்பு பணியாளர் நாயகம் துசித்த அல்லோலுவ சட்டத்தை மீறி மறைந்திருந்த போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் குறித்து சிசிடி என அழைக்கப்படும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு நீண்ட விசாரணை நடத்தி பத்து பேரை கைது செய்துள்ளது. இந்நிலையில் துசித்த அல்லோலுவ அப்போது அளித்த வாக்குமூலங்கள் முரண்பாடாக இருப்பதாகவும் சிசிடி தெரிவித்துள்ளது. துசித்த அல்லோலுவவிடமிருந்து திருடப்பட்டதாக கூறப்படும் கோப்பில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரேக்கத்தில் உள்ள ஒரு கப்பல் நிறுவனத்தில் பாரிய அளவில் முதலீடு செய்திருப்பது குறித்த முக்கியமான தகவல்கள் இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இதுவரை நடந்த எந்த ஒரு விசாரணையிலும் அத்தகைய கோப்பு திருடப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என சிசிடி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அல்லோலுவ பயணித்த காரும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் சென்ற அதே திசையில் எந்த பயமோ சந்தேகமோ இல்லாமல் பயணித்ததை கண்காணிப்பு கருவிகள் கண்டறிந்துள்ளதாகவும் அதன்படி அவர் இந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகளுடன் இணைந்துள்ளாரா என்ற சந்தேகம் இருப்பதாகவும் சிசிடி நீதிமன்றத்தில் மேலும் தெரிவித்துள்ளது. சம்பவம் நடந்த நாளில் அல்லோலுவ பயன்படுத்திய கையடக்க தொலைபேசியை விசாரணைக்காக சிசிடியிடம் ஒப்படைக்குமாறு கூறப்பட்ட போதிலும் விசாரணையை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் சீரியல் எண் மாற்றப்பட்ட மற்றொரு தொலைபேசியை சிசிடியிடம் அல்லோலுவ ஒப்படைத்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் தனது தொலைபேசி காணாமல் போனதாக அல்லோலுவ சிசிடியிடம் தெரிவித்த போதிலும் தொடர்புடைய தொலைபேசியின் பகுப்பாய்வு அறிக்கையின்படி சம்பவத்திற்கு பிறகு வைத்தியசாலையில் இருந்த போதும் அவர் அதே தொலைபேசியை பயன்படுத்தியிருந்ததற்கான ஆதாரங்கள் தெரிய வந்துள்ளதாக சிசிடி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அவர் வேண்டுமென்றே தொலைபேசி காணாமல் போனதாக பொய்யாக கூறி விசாரணையை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் சீரியல் எண் மாற்றப்பட்ட புதிய தொலைபேசியை விசாரணை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார் என்று சிசிடி மேலும் கூறியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் சமன் ஏக்கநாயக்க ஜனாதிபதியின் செயலாளராக நியமிக்கப்பட்ட உடனேயே நியமிக்கப்பட்ட அடுத்த பதவி துசித்த அல்லோலுவ ஜனாதிபதிக்கான மக்கள் தொடர்பு இயக்குனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனினால் முன்வைக்கப்பட்ட முன்பிணை விண்ணப்பம் கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரவினால் நிராகரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி காலிமுகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் கோரியிருந்தார். சட்டத்தினை மதிக்கும் ஒருவரின் முன்பிணை கோரிக்கையை பரிசீலிக்கும் இயலுமை நீதிமன்றத்திற்கு உள்ள போதிலும் நீதிமன்றத்தை தவிர்த்து வந்த ஒருவரின் கோரிக்கையை பரிசீலிக்க முடியாது என நீதவான் தமது உத்தரவில் தெரிவித்திருந்தார். எனவே நீதிமன்றத்தை தவிர்ப்பது சட்டத்தை மதிக்கும் ஒருவரின் செயற்பாடாக அமையாது என கூறி கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர தேசபந்து தென்னக்கோனின் முன்பிணை விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அங்குனு கொலபெலச சிறைச்சாலையில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சிறை அதிகாரிகளால் சயனட் குப்பியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரரான குடு சலிந்துவின் உதவியாளரான தரிந்து மதுசங்க என்பவரிடமிருந்து குறித்த சயனட் குப்பி கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கமாண்டோ கவிஷ்க குமாரவை கொலை செய்வதற்காக இந்த சயனட் குப்பி சிறைச்சாலைக்குள் கொண்டுவரப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய சிறைச்சாலைக்குள் கொண்டுவரப்பட்ட சயனட் குப்பியை பரிசோதிப்பதற்காக அதனை சிறைக்குள் கொண்டு வந்த குழுவினர் பல்லி ஒன்றிற்கு ஊசி மூலம் செலுத்தியுள்ளதாகவும் இதன்போது அந்த பல்லி சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேல் சபரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் நாட்டின் ஏனைய பிரதான பகுதிகளில் சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். அதேவேளை நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு முதல் மேற்கு வரையான திசைகளிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. சிலாபத்திலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் பொத்துவிலிருந்து அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வெளிநாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எல்லை மோதலால் ஏற்பட்ட நெருக்கடியான உறவுகளை சரி செய்யும் முயற்சியில் நேரடி விமானங்களை மீண்டும் தொடங்குவதற்கும் விசாக்களை எளிதாக்கவும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கவும் இந்தியாவும் சீனாவும் இணங்கியுள்ளன. சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் யி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடனான எல்லை பேச்சுவார்த்தைகளுக்காக புதுடில்லிக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையில் துருப்புக்கள் நிலைநிறுத்தம், எல்லைகளை நிர்ணயித்தல் மற்றும் எல்லை முகாமைத்துவம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் எந்த முன்னேற்றமும் அடையப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சீனாவில் மீண்டும் சந்திக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக பெய்ஜிங் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நிலையான கணிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான உறவுகள் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாங்கியை சந்தித்த பிறகு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்த மாத இறுதியில் மோடி சீனாவுக்கு செல்ல உள்ளார். இதேவேளை சீன இந்திய உறவுகளின் நிலையான மற்றும் ஆரோக்கியமான வளர்ச்சி இரு நாட்டு மக்களின் அடிப்படை நலன்களில் உள்ளது என்றும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் விரிவாக்கப்பட்ட ஒத்துழைப்பை வலியுறுத்தியதாகவும் வாங்கி அஜித் டோவலுடன் தெரிவித்ததாக சீன வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இருப்பினும் திபெத்தில் உள்ள யார்லுங் சாங்போ நதியின் மீது சீனா நிர்மாணிக்கும் பெரிய அணை குறித்து இந்தியா கவலைகளை எழுப்பியது. இந்த நதி இந்தியாவிலும் பங்களாதேஷிலும் பிரம்மபுத்ரா என அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் குறித்த விடயத்தில் மிக வெளிப்படைத்தன்மை தேவை என வலியுறுத்தியுள்ளதுடன் மேலும் கீழ்நோக்கியுள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் குறித்தும் அவதானம் செலுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் விவரித்துள்ளார். எவ்வாறாயினும் திபெத்தில் உள்ள அதன் நீர்மின் திட்டங்கள் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காது எனவும் நீர் ஓட்டத்தை குறைக்காது என்றும் சீனா இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு செய்திகள். ஸ்வீடனின் கிருணா நகரில் அமைந்துள்ள நூற்றி பதிமூன்று ஆண்டுகள் பழமையான தேவாலயத்தை வேறு வேறு இடமொன்றிற்கு மாற்றுவதற்கு அந்நாட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உருளும் மேடையின் மீது தேவாலயம் தூக்கி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த மேடை மணித்தியாலத்திற்கு ஐநூறு மீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இதனை பார்வையிட பெருந்திரளான மக்கள் அங்கு கூடி வருவதாகவும் ஸ்வீடன் ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஆண்டின் பெரும்பகுதி பனியால் மூடப்பட்ட பகுதியில் இந்த தேவாலயம் தற்போது அமைந்துள்ளது. தற்போதுள்ள இடத்திலிருந்து குறித்த தேவாலயம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகரத்திற்கு மாற்றப்படவுள்ளதோடு அதற்கு இரண்டு நாட்கள் வரை செல்லும் என குறிப்பிடப்படுகிறது. தேவாலயம் நூற்றாண்டு பழமையான எக்குச் சுரங்கம் அருகே இருக்கும் பகுதியில் பிளவுகள் ஏற்பட்டதால் தேவாலயம் தொடர்ந்து அங்கிருப்பது பாதுகாப்பல்ல என்று முடிவெடுக்கப்பட்டது. பல தசாப்தங்களாக இப்பகுதியில் இரும்புத்தாது வெட்டியெடுப்பு காரணமாக தரை நிலையற்றதாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த தேவாலய இடமாற்றம் ஒரு பொறியியல் சாதனை என கருதப்படுகிறது. உள்ளூர் மக்கள் மத்தியில் இந்த தேவாலயம் முக்கியமான இடம் பிடித்திருப்பதால் வரலாற்று சிறப்புமிக்க குறித்த தேவாலயத்தை அவர்கள் தொடர்ந்து பாதுகாப்பாக பேணுவதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிற்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட கிருணா தேவாலயம் முப்பத்தி ஐந்து மீட்டர் உயரம், நாற்பது மீட்டர் அகலமும் அறுநூற்றி எழுபத்தி இரண்டு தொன் எடையும் கொண்டதாகும். இதனிடையே சுவீடனின் தொலைக்காட்சிகள் தேவாலயம் இடமாற்றத்தை நேரடியாக ஒளிபரப்பு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.